ரெண்டுமே

நீங்களும் ஜாதிரதையாக இருங்க ஜாகிரதையாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் சரியா நான் என்ன சொல்கிறேன் அவன் தனியா போறான் ஆனால் அவன் சத்தம் கேட்டு அவன் பின்னாலேயே வந்துடுச்சு அந்த கருணாகும் எல்லாமே நான் பாம்புன்னு சொல்றது பாம்பு இல்லை நிறையா உறவா இருக்கலாம் நட்பா இருக்கலாம் கூட வேலை செய்யறவங்களா இருக்கலாம் இருக்கலாம்ல என் காலேஜ்லயும் இருக்க நல்லா போயிருக்காட்டி நல்லா தானே வந்திருக்க என்ன வீட்டு நல்லா இருக்கிறாங்க பாம்பு கருணாகம் இப்போ நமக்கு இருக்கிறத ரெண்டே வழிதான் ஒண்ணு அந்த பாம்பு பின்னால போலாம் அதுக்கெல்லாம் நியாயம் கேட்கலாம் ஏன் என்னை கொத்துன உன் வழிக்கு நான் வரதில்ல என் வழிக்கு வந்து ஏன் என்னை கொத்துனேன் ஏன் துரோகம் பண்ண கேட்கலாம் ஒண்ணு இல்லைன்னா அதை அடிச்சு சாப்பிடிக்கலாம் ரெண்டாவது கொத்தப்பட்டுட்டோம் விஷம் ஏறுது பாம்புக்கு பின்னால போகாம விஷத்தை கவனிக்கலாம் விஷம் முடிவ இடம் நாம் பல பல நேரங்களில் பாம்பு போய் தேனி போவோம் டைமரத்தில் வலையிட்டு

தலைவர் என்று நான் ஏற்றுக்கொள்கிறேன் வாழ்த்துறை வழங்குமாறு அன்போடு அழைக்கின்றேன் முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி செயலாளரும் தமிழ்நாட்டின் துணை முதல்வரும் தமிழ்நாட்டினுடைய இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை ஆகிய துறைகளின் அமைச்சருமான அறவை தம்பி உதயநிதி அவருடைய பிறந்தநாள் விழாவை இருபத்தி ஐந்து நிகழ்ச்சிகளாக தொடர்ந்து போல் சிறப்போடு நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சென்னை கிழக்கு மாவட்டத்தின் செயலாளரும் அவரை பத்தி இன்னைக்கு சொல்றதுக்கு நிறைய செய்தி இருக்கு முன்னால் இங்கு மிக சிறப்பாக உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற ஆற்றல் மிக்க பேச்சாளர் தன்னுடைய சொல் வன்மையால் அரங்கத்தை கட்டி போடுகிற திறமை வாய்ந்த தடுக்க முடியாத வெற்றி குதிரை இதைத்தமிழைப் போல இந்த மேடையில் கவிதையாக முழங்கி திராவிட முன்னேற்ற கழகத்தின் வரலாற்றையும் முத்தமிழிய கலைஞரவர்களின் சாதனைகளையும் எழுந்து சொல்லி அமர்ந்திருக்கின்ற பேராசிரியர் முனைவர் சஞ்சீதா அவர்களே இந்த நிகழ்வுக்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய அம்பத்தூர் தெற்கு பகுதி இளைஞரணியின் துணை அமைப்பாளர் ராஜா என்கிற சௌந்தரராஜன் அவர்களே சட்டமன்ற உறுப்பினர் மரியாதை குரிய ஜோசப் சாம்பே அவர்களே மண்டல Thank you for watching.